அதிகமான பெண்கள் கல்வித்துறையிலே உயர்ந்து நிற்கிறார்கள். ஒரு காலத்திலே முஸ்லிம் பெண்கள் கல்வி கற்பதில்லை என்ற ஒரு கதை பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்தால் பல்கலைக்கழகங்களிலே பெரும்பான்மையான அவர்களாக முஸ்லிம் பெண்கள், முஸ்லிம்கள் ஆண்களை விட முஸ்லிம் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக சட்டக்கல்லூரியாக இருக்கலாம் அல்லது பொறியியல் துறையாக இருக்கலாம் அல்லது மெடிசினாக இருக்கலாம், எல்லா துறையிலும் இருக்கிறார். ஆனால் கடந்த முப்பத்தோராம் தேதி இந்த நாட்டிலே ஏழு பெறுபேறுகள் வந்தது. பலர் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். அதே போல இன்னும் தெரிவு செய்யப்படாதவர்கள் தங்களுடைய முயற்சியை கைவிடாது முன்னேற வேண்டியவர்கள் என்று அவர்களையும் முன்னேறுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்திலே ஜாயிரா என்ற அந்த பாடசாலையிலே கல்வி கற்று, அதாவது சென்ட் ஜோசப் பாடசாலையிலே பரீட்சை எழுதிய எழுபது முஸ்லிம் மாணவிகளுடைய பெறுபேறுகள் இன்னும் வெளிவரவில்லை. இந்த செயலை நாங்கள் விசாரித்து பார்க்கின்ற பொழுது எமது கட்சியுடைய தேசிய அமைப்பாளர் முன்னாள் அமைச்சர் அப்துல்லா மௌரூஃப் அவர்களை அங்கு அனுப்பி என்ன நடந்தது என்பதை நான் விசாரித்தேன். அதிபர் முகைஸ் அவர்களோடும் நான் பேசினேன். ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியோடும் ஒரு பெற்றோரோடும் பேசிய பொழுது அங்கு ஒரு பெரிய திட்டமிட்ட சதி நடந்திருக்கிறது. ஏற்கனவே திருகோணமலை மாவட்டத்திலே ஃபர்தா இசு ஒரு பாடசாலையிலே ஒரு ஆசிரியருக்கு ஏற்பட்டு நீதிமன்றம் சென்று அந்த நீதிமன்றம் அவர்களை எச்சரித்து அந்த நீதிமன்றத்திலிருந்து வழக்கிலிருந்து அதாவது சமாதானமாக அந்த விடயம் தீர்க்கப்பட்டது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது எழுபது மாணவிகளுடைய பெறுபேறுகள் இன்னும் வெளிவரவில்லை. நாளை அஞ்சாம் தேதியிலிருந்து ரீகரெக்ஷனுக்குரிய காலம் இன்னும் ரெண்டு வார காலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே ரீகரெக்ஷன் போடுவதற்கான சந்தர்ப்பம் கூட இந்த மாணவர்களுக்கு இல்லாமல் போயிடுமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இந்த பாடசாலை என்பது ஒரு முன்மாதிரியான பாடசாலை. பத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு முறையும் என்ஜினியர்களாக டாக்டர்களாக வருகின்ற அந்த பாடசாலையிலே பழமை வாய்ந்த பல பாடசாலைகளை விட முன்னால் நிற்கின்ற பெறுபேறுகளை வழங்குகின்ற ஒரு பாடசாலையாக இந்த பாடசாலை திருகோணமலையில் இருக்கிறது. எனவே இந்த பாடசாலை மாணவிகள் அபாய ஃபர்தா அணிந்து கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அல்லது தலையை மூடிக்கொண்டு வந்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களுடைய பெறுபேறுகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்த அதிகாரி, மேலதிக அதிகாரி ஒருவர் வந்து, அதே போல் அங்கிருந்த அதிகாரிகள் திட்டமிட்டு அந்த பர்தா போட்டுக்கொண்ட மாணவிகளிடத்தில் கேட்டிருக்கிறார்கள் உங்களுடைய காதுகளை காட்டுமாறு. அத்தனை மாணவிகளும் காதுகளை காட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஃபர்தாவை கூட கலட்டிவிட்டு அவர்கள் தலையிலே சோல் போட்டுக்கொண்டு துப்பட்டி அதாவது போட்டுக்கொண்டு அவர்களுடைய காதை காட்டிக்கொண்டுதான் பரீட்சைகளை தொடர்ந்து எழுதியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஐந்து நாட்களாக பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற அந்த மாணவர்கள் மத்தியிலே அங்கிருந்த அதிகாரி, இடையிடையாக வந்த மேலதிக அதிகாரி, உங்களுடைய பெறுபேறு வருவதை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று பல முறை அந்த மாணவிகளுடைய மாணவர்களுடைய காதுக்கு எட்டுகின்ற முறையிலே சொல்லியிருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
நாங்கள் கேட்கிறோம், இவ்வாறு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மத்தியிலே இவ்வாறான ஒரு செய்தியை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் எவ்வாறு அந்த பரீட்சையை எழுதுவது, எவ்வாறு அந்த பரீட்சையின் பால் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பது என்று நாங்கள் கேட்கிறோம். எனவே அதுக்கு பிறகு கடந்த நாலாம் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி இன்குவாரி நடந்திருக்கிறது. அந்த மாணவர்களை கிழக்கு மாகாண கல்வி திணைக்களத்துக்கு அழைத்து அந்த திருவண்ணாமலையிலே அந்த இன்குவாரியை செய்கின்ற பொழுது அங்கு அவர்களிடத்தில் இறுதியாக அந்த அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள், பரீட்சை ஆணையாளர் எடுக்கின்ற தீர்மானத்துக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று எழுதி கையொப்பமிடுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை அந்த மாணவிகள் அதை அதாவது சிறு பராயத்தில் இருக்கின்ற அந்த ஏலவல் எழுதிய மாணவிகள் தங்களுடைய பெறுபேறு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகம் செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த மாணவிகள் இன்குவாரிக்கு வந்த அந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு அவ்வாறு எழுதி கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை அந்த பெறுபேறுகள் வரவில்லை. நான் இரண்டு தினங்களுக்கு முன்னர் ஜனாதிபதியோடும் சுசில் பிரேம் ஜெயந்த கௌரவ அமைச்சர் அவர்களிடத்திலும் இந்த அநியாயத்தை எடுத்து சொன்னேன். அவர்கள் தான அந்த மாணவருடைய பரீட்சை பெறுபேறு தருவதற்கான ஏற்பாட்டை செய்வதாக சொன்னார்கள். இன்று நான் ஜனாதிபதியுடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக் அவர்களுக்கு நான் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன். எனவே இந்த நாட்டிலே நடக்காத ஒரு அநியாயம், பெண்களுடைய உரிமையை பற்றி பேசுகிறோம், பெண்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்காக சட்டமூலத்தை இந்த பாராளுமன்றத்தில் இன்று கொண்டு வந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ஒருமுகப்படுத்தி பட்டு நாங்கள் இன்று அதற்கு ஆதரவு கொடுக்கிறோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது எழுபது பிள்ளைகள் ஏ லெவல் எழுதிய பிள்ளைகள் அது முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்பதற்காக அல்லது அவர்களுடைய தலையை ஆடையை மூடினார்கள் என்பதற்காக அவர்களுடைய பெறுபேறை நிறுத்தி வைப்பது எந்த வகையில் நியாயம் என்று நாங்கள் கேட்கின்றோம். விசாரணைக்காக சென்ற அதிகாரிகளுடைய பெயரும் அந்த பரீட்சை பரீட்சை ஹாலிலே இருந்த அதிகாரிகளுடைய பெயர் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இவர்கள் பச்சை துவேஷமானவர்கள், அவர்களுக்கு பிள்ளைகள் இருக்கின்றார்களா இல்லையா என்று நாங்கள் கேட்கின்றோம். ஒரு பிள்ளை பரீட்சை எழுதிவிட்டு பல்கலைக்கழகத்துக்காக செல்வதற்கு ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பிள்ளை தன்னுடைய பெறுபேறு வருகின்ற பொழுது அந்த இரவு முதல் நாள் எவ்வளவு வேதனையோடு ஆசையோடு சந்தோஷத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இந்த நாட்டிலே எல்லோருடைய பெறுபேறுகளும் இன்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது இந்த எழுபது மாணவிகளுடைய பெறுபேறுகள் இன்னும் வராமல் இருக்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் எவ்வாறு பாதிக்கப்படும்?
Honorable member, your time is over.
இந்த எல்லாரும் மன அழுத்தத்துக்குட்பட்டு இருக்கிறார்கள். எனவே உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்களா என்று நாங்கள் கேட்கிறோம்.
Please wind up.
මම ගරු සුසිල් ප්‍රේමජයන්ත ඇමතුමාට මම ඉල්ලනවා කරුණා කරලා එක්සාමින් එක්සාමිනර්ත් එක්ක කතා කරලා වහාම තිරුකණාමල සයිරා විද්‍යාලය ළමයි හැත්ත හැත්ත දෙනෙක්ගේ රිසල්ට්ස් වහාම ලබා දෙන්න කටයුතු කරන්න. මේ ළමයි හැත්තෑවම හරි දුප්පත් ළමයි.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒගොල්ලෝ කිසිම වැරද්දක් කෙරුවා නෑ. එයාලා තමුන් තමුන්ගේ ඇඳුම් ඉස්ලාම් ඇඳුම් ඇඳගෙන හිටියේ. එච්චරයි එයාලා කරගෙන හිටියේ. ඒ වෙලාව එයාලා කියලා පරීක්ෂා මේ මේ විභාග කාර්යය විභාග හෝල් එකෙන් කියපු නිලධාරීවරු කියපු විදියට ඒගොල්ලෝ කටයුතු කරලා තියෙනවා. කිසිම විරුද්ධත්වයක් එයාලා පෙන්නලා නෑ.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ඒ නිසා කරුණා කරලා මේ ළමයි හැත්තෑවක්ගේ විභාග රිසල්ට්ස් එක වහාම ලබා දෙන්න කියලා මම කරුණාවෙන් ගරු සුසිල් ප්‍රේමජයන්ත ඇමතුමාටත් අතිගරු ජනාධිපතිතුමාටත් මම වහාම ඉල්ලීමක් කරනවා. බොහොම ස්තුතියි.
ස්තුතියි. Uh, Honorable S M M Musharraf, you have seventeen meters.